கொஞ்ச நாளா என் உலகமே என்னை சுத்தி நொறுங்கிட்டு இருக்கு.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
கந்தன் மலை எங்க மலை?
ஐயா நீங்க போங்க வாங்க, கெடா வெட்டுறது கீழே வெட்டு.
நாங்க அவங்களை வழிபாடு பண்ணதான் சொல்றோம், வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. மேல ஆடு மாடு வெட்டக்கூடாதுன்னு சொல்றோம். இப்ப புதுசா வந்து வெட்டணுன்றாங்க. திடீர்னு வந்து ஆடு மாடு வெட்ட போகத்தான் இந்த கலவரமே வருது.
வழிபடுறதுல பஞ்சாயத்துன்றது எதுவும் கிடையாது. அங்கே போய் உட்காந்துட்டு இது எங்களோட மலை, சிக்கந்தர் மலை, இது திருப்பரங்குன்றம் மலை கிடையாது, சிக்கந்தர் மலைன்னு சொல்றது என்ன சத்தியம் புரியலை எனக்கு.
ஏற்கனவே ஹைகோர்ட் ஜட்மெண்ட் இருக்குது இங்க. இது வந்து இந்த மலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல எழுபத்தி ரெண்டுலயோ இந்த மலை வந்து இந்த முருகனுக்கு தான், திருப்பரங்குன்றம் தான் சொந்தம்னு இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம வந்து இந்துக்கள் வந்து நம்ம சகோதரர்களை வந்து சகிச்சுக்கிட்டு இருந்தோம். உணர்வுகளை வந்து புரிஞ்சுக்கலையோ அப்போ வந்து அப்பதான் வந்து இந்த பிரச்சனை வந்து வர ஆரம்பிச்சது.
கிடா வெட்டி குழம்பு வச்சு எல்லாருக்கும் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்றது, அதுக்கப்புறம் வந்து அங்கே நான்வெஜ் கொண்டு போய் சாப்பிட்றது. நாங்கள் இதை புனித இடமா பார்க்குறோம். இதான் திருப்பரங்குன்றம் மலைன்ற சிக்கந்தர் மலையா மாத்தணும்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்றதெல்லாம் என்ன இது?
யாருமே இந்துக்களை கிள்ளுக்கீரையா நினைக்கிறாங்க.
நடவடிக்கை அவங்க தான் எடுக்கணும், அரசு தான் எடுக்கணும். அரசு கூப்பிட்டு இது சரியான ஒரு
அரசு நல்ல ஒரு தீர்வு
வேணும், எதிர்பார்ப்பே அவ்வளவுதான் சார்.
அவங்களும் வழிபடட்டும், நாங்களும் வழிபடுறோம். ஆனா இந்த ஆடு கோழி மட்டும் வெட்டக்கூடாது.
முருகனை தொட்டா யாருமே நல்லா இருக்க முடியாது. அரசாங்கம் முடிவு சொல்லிட்டேன், உனக்கு இது உனக்கு இதுன்னு சொல்லு. இல்ல மலை ரெண்டா உட ரெண்டா உடச்சு அவங்களுக்கு பாய் எங்களுக்கு பாய கொடு.
கந்தன் மலை எங்க மலை?
மக்கள் கீழே வெட்டு, நீ ஆடு, உன்னை யாரும் கேட்கல. கருப்பு சாமி வெட்டுறாங்க, இதுக்கு வெட்டுறாங்க, நீ கீழே வெட்டு. மேலே போய் வெட்டுறதுக்கு எந்த கடவுளும் அனுமதிக்கப்படாது.
காலங்காலமா நாங்க வந்து பாரம்பரியமா இருக்கோம். இப்ப என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க.
இப்ப என்ன பிரச்சனை? தீபம் ஏத்தனே, இது இந்து மக்களே தர்காவுக்கு இடம் இல்ல. சாந்த துருவம் தியானம் பண்றதுக்கு மலை இயற்கையினுடையது, இயற்கையினுடையது பொதுமக்களுக்கு சார்ந்ததான் மலை. ஏன்னா இதனால இது எந்த இதுவும் இல்லை. யாரும் சாமி போடலாம், யாரும் வைக்கலாம், யாரும் தியானம் பண்ணலாம், யாரும் தவம் கொள்ளலாம்.
இப்படியே மாறி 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 பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா மக்களுக்கு பொது வாழ்க்கை பாதிக்குது இல்லையா? இப்ப சுமூகமா நீங்க ஒரு தீர்வுக்கு வரணும்னா என்ன தீர்வு எதிர்பார்க்கறீங்க?
ஐயா, மலை ஏத்தனை இது தர்காவுக்கு உடையது இல்லை. தர்கா இது சாதி கலவரமும் கிடையாது. இது அமைதியான போராட்டம். இந்த அமைதியான போராட்டம் இந்து மக்களுக்கு கும்பமேளா நடத்துதுன்னு சொல்றதுக்கு இன்னொரு போராட்டம் வெடிக்கும். கும்பமேளா சாதுக்கள் சிவனடியார்கள் வந்தா தான் இது வெற்றிக்கு அர்த்தம். இது ஜா இது வந்து ஜாதி பிரச்சனை கிடையாது. இது வந்து ஜனநாயக நாடு, இந்திய நாடு.
இருதரப்பு சுமூகமா வரணும்னா நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? அவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்க? இஸ்லாமியர்கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்க?
ஐயா, நீங்க போங்க வாங்க, கெடா வெட்டுறது கீழே வெட்டு, அசைவத்தை புலங்கிறது கீழே வெட்டு, உனைய மேலையும் கூட போங்க வாங்க நமாஸ் பண்ணிக்கோங்க, கீழே தான் நீங்கள் வெட்டி ஆகணும்.
மேல நமாஸ் பண்ணிக்கிங்கன்றீங்க.
இது எந்த தடையும் இல்லை.
இது அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே. எங்க காலங்காலமா ஒரு மரபுல இருக்கும், இதை எப்படி எங்களால விட முடியும்?
ஆ யாரு ஐயா?
நீங்க சொல்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க இல்லையா?
எத்தனையோ ஆலயம் இருக்குயா. நீ காவல் தெய்வமாத்தே இருக்கணுமா ஒழிஞ்சு நீ மச்சமுனியாக இருக்க முடியாது. காவல் தெய்வம் தான். அதாவது அவங்க லிங்கம் தான் வழிபடுறாங்க, மறைமுக லிங்கம். அவங்களும் லிங்கம் தான் வழிபடுறாங்க. அந்த பெ பெட்டிக்குள்ள வச்சு.
அந்த சிக்கந்தர் தர்காலையா?
ஆமா, லிங்கம் தான் இருக்கு. அவங்க ஒரு லிங்கம் தான். ஏன்னா ஜீவ சமாதி கிடையாது. அது லிங்கத்தை வச்சு தான் அவங்க வந்து பரிவாரணம் பண்ணுவாங்க. அது பாதாள லிங்கம். அவங்க லிங்கம் வழிபடுறது. அவங்க லிங்கம் வழிபடுறதுனால இதனால எங்களுக்கு வந்து ஜனங்களுக்கு தியானம் பண்ண வா போ, அதுக்காண்டி நீ மேலே கடா வெட்டுறதோ இது பண்ணுறதோ இல்லை. நீ கீழே வெட்டிக்க, அசைவத்தை நீ கீழே புழங்கிக்க. இதான் கலெக்டரினுடைய உத்தரவு கொடுக்கணும்.
வணக்கம், நான் செல்வநாராயணன், மதுரையிலேருந்து வரேன். நான் இந்து அமைப்போட கோரிக்கை வந்து என்னென்னா சிம்பிள் தான். அதாவது வந்து இது வரைக்கும் நம்ம வந்து மத நல்லிணக்கத்தோட எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தோம். அந்த மத நல்லிணக்கம் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே கிராஸ் ஆகும்போது சகிப்புத்தன்மை யாருக்குமே இருக்காது. இது நடந்தது வந்து சென்னிமலையில் இதான் நடந்தது. இது வந்து திருப்பரம் நடக்கக்கூடாதுன்னு வந்து நாங்கள் முருகனை வேண்டிக்கிறோம், தமிழ்நாடு அரசையும் வேண்டிக்கிறோம்.
தர்கானாலே கந்தூரி விழா நடத்துறது ஒரு இயல்பு தானே, இப்ப மட்டும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க.
அதாவது இதுக்கு முன்னாடி மொதல் வந்து இது வந்து எத்தனை வருஷம் பழமையான கோயில்னு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது கிடையாது, மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்பயும் வந்து நம்ம வந்து ஒரு மத நல்லிணக்கத்தோட சகோதரத்தோட வந்து நம்ம ம மேலே இடம் கொடுத்தோம். ஒரு பெரியவர் வந்து இதானதுனால வபாத்தனால இடம் கொடுத்தோம் நம்ம. அது வந்து அப்போ இருந்தவங்க முஸ்லீம் சகோதரர்கள் வந்து அதை வந்து லிமிட் கிராஸ் பண்ணாமல் நடந்துட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கவங்க வந்து மத கலவரத்தை தூண்டுறதுக்காண்டியும் அவங்களோட சுயநலத்துக்காண்டியும் இந்த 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 பிரச்சனையை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து முறையான செயலில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து கவனத்தில் எடுத்துகிட்டு போகணும்னு நாங்கள் எல்லாம் வேண்டிக்கிறோம்.
இரு தரப்புலையுமே வந்து கோரிக்கைகள் இருக்கு. ஆனா இது ஒரு அரசியலாக்க கட்சிகள் முயற்சிக்குது அப்படிங்கிற பொதுமக்களுடைய விமர்சனத்தை எப்படி பார்க்க?
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஹைகோர்ட் ஜட்மெண்ட் இருக்குது இங்கே. இது வந்து இந்த மலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் எழுபத்தி ரெண்டுலையோ இந்த மலை வந்து இந்த முருகனுக்கு தான், திருப்பரங்குன்றம் தான் சொந்தம்னு இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம வந்து இந்துக்கள் வந்து நம்ம சகோதரர்களை வந்து சகிச்சுக்கிட்டு இருந்தோம். அவங்க எப்போ வந்து அவங்க எல்லையை தாண்டி போகிறாங்களோ, எப்போ வந்து இன்னொரு மதத்தை வந்து உணர்வுகளை வந்து புரிஞ்சுக்கலையோ, அப்போ வந்து அப்போ தான் வந்து இந்த பிரச்சனை வந்து வர ஆரம்பிச்சது.
இப்ப நவாஸ்கனி எம்பி அவர்கள் ஆய்வு செய்ய வந்தது இங்க ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கா? அவர் ஒரு எம்பி, அவர் வந்து ஒரு ஆய்வு செய்யறாரு, என்ன விவரம் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கேட்டறிகிறாரு, அதுல என்ன பிரச்சனை?
நவாஸ்கனி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி. அவர் வந்து ஒரு இனத்தவரை மட்டும் சேர்ந்து வந்து அவரை வெற்றியடை வைக்கல, எல்லாரும் சேர்ந்து அவரைய வச்சிருக்கோம். அவர் வந்து மற்ற மற்ற ம மதத்தோட உணர்வுகளை வந்து புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதான் என்னோட தாழ்மையான கருத்து.
இப்போ பழங்கானத்தம் பகுதியில வந்து போராட்டம் நடத்துறதுக்கான ஒரு தடையை வந்து உடைத்து ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காங்க மாவட்ட நிர்வாகம், அரசு தரப்புலையும். ஆனாலும் இங்க கோயில்ல முன்னாடி வந்து கோஷம் போடுறதும் போராட்டம் நடத்துறது சட்டவிரோதம் இல்லையா?
சட்டவிரோதம் இப்பதானே கொடு, எத்தனை மணிக்கு கொடுத்தாங்க? இப்பதானே கொடுத்தாங்க. ஏன் இதை நேத்தே கொடுத்துருக்கலாமே? நேத்தே கொடுத்தா இது வந்து முறையா அங்கேயே நடந்திருக்குமே. இப்ப நீங்க கொடுத்ததுனால எத்தனை பேருக்கு கம்யூனிகேஷன் ரீச் ஆயிருக்கு? நீங்க மீடியால இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நான் ஆர்டினரி பர்சன், எனக்கு தெரியல எதுவுமே. அதனால நாங்க வந்தோம். நாங்க இதை வந்து நேத்தே கொடுத்துருக்கலாம், இல்லை இன்னைக்கு காலையில கொடுத்துருக்கலாம். கொடுத்துருந்தா வந்து நாங்க எல்லாரும் அங்க போயிருப்போமே.
பெரிய பதற்றத்தை தவிர்க்கிறதுக்காக அரசு தரப்புல இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கத்தானே செய்யும். ஏன்னா ஒரு
அதை அதை ஏன் கடைசி நேரத்துல பண்றீங்க? அதை முன்னாடியே பண்ணி இந்த பதட்டத்தை முன்னாடியே தவிர்த்துருக்கலாமே.
இப்போ இரு தரப்பும் சுமூகமாக ஒரு சமூக நல்லிணக்கத்தோட இந்த விஷயத்தை முடிக்கணும்னா நீங்க ஒரு ஒரு சாமானிய மனிதனாக நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
நான் வந்து ஒரு எளிய பக்தன். எனக்கு வந்து என்னோட மத உணர்வை வந்து காயப்படுத்தக்கூடாது. இதை வந்து பெரியவங்களாம் இருக்கிறாங்க, அவங்களாம் சேர்ந்து பேசி நல்ல முடிவு எடுக்கணுங்கிறதா என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
கந்தன்றது வந்து ஈசனுடைய மை மைந்தன். அவர் வந்து சைவத்துல சித்தர், சித்தர்ல முத சித்தர். அவருக்கு வந்து மாமிசங்கள் ஆகாது. ஆகனால அவங்க மேல வந்து ஆடு மாடு கோழி எப்பொழுதுமே வெட்டுனது கிடையாது. இப்ப புதுசா வந்து வெட்டணுன்றாங்க. அதனால இந்துக்களுடைய கூட்டமைப்பு எல்லா இந்து கட்சிகளும் சேர்ந்து மேல ஆடு மாடை நீங்க பலியிடக்கூடாது, எப்பொழுது போல வழிபட்டுக்கோங்க நாங்க சொல்றோம். அவங்க ஆடு மாடை நாங்க வெட்டுவேன்னு சொல்லி அவங்க தான் வீண் பண்றாங்களே தவிர இந்துக்களை யாருமே செல்லல.
நூறு இருநூறு வருஷமா நாங்க வழிபாடு நடத்திட்டு இருக்கோம், இப்ப என்ன புதுசா இது ஒரு பிரச்சனையா ஆகுதுன்னு கேக்குறாங்களே.
நாங்க அவங்கள வழிபாடு பண்ணதான் சொல்றோம், வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. மேல ஆடு மாடு வெட்டக்கூடாதுன்னு சொல்றோம். இந்துக்கள் சொல்லக்கூடியது அவங்கள நல்ல முறையில வழிபட்டுக்கோ.
அவங்க சாமி அவங்கள கும்பிட சொல்றோம்.
இன்னைக்கு இல்ல, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணுல லண்டன் கோர்ட்டோட தீர்ப்பு, மலை கந்தன் மலை தான் இனி இருக்கு அந்த தீர்ப்பு. திடீர்னு வந்து ஆடு மாடு வெட்ட போகத்தான் இந்த கலவரமே வருது. நாங்களும் இந்த இஸ்லாமிய ஏத்துக்கிறோம், நாங்க மறுக்கம் கிடையாது. நல்லா சாமி கும்பிடட்டும், நல்லா இருக்கட்டும் தான் சொல்றோம். மேல ஆடு மாடு வெட்டக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்றோம்.
இந்த மாதிரி ஆர்ப்பாட்டங்கள் வந்து சமூகத்துக்குள்ளாடி மதவெறியை தூண்டுது, இந்த மாதிரி ரெண்டு அமைப்புகளுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கே உங்க ரெண்டு அமைப்புகள் மேல, இஸ்லாமிய அமைப்புகள் மேலயும் இருக்கு, இந்து அமைப்புகள் மேல இருக்கு, இதை அரசியலாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை.
இல்ல இல்ல
உங்களுடைய பதில்?
இல்ல, சும்மா கடந்த சங்க ஊதி கிடத்த ஆண்டின்னு ஒரு பழமொழி உண்டு. நாங்க பாட்டுக்கு தான் இருந்தோம், யாரும் இந்த போராட்ட களத்திலே வரல. அவர்கள் இந்த ஆடு மாடு வெட்டுவேன்னு சொன்ன பிறகுதான் இந்த கலவரமே வருது. நவாஸ் கனின்ற ஒரு எம்பி தேவையற்ற செயல். அவர் தொகுதி ராம்நாடு, அவருக்கு மதுரைக்கு என்ன வேலை இருக்கு? நீ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, நீ நீ என்ன செய்யணும்? பொது நலவாதியா தான் இருக்கணும்.
அவங்க வந்த நோக்கம் வேற இல்ல. அவங்க வந்த நோக்கத்தை தவிர்த்து மேலே போய் அசைவ உணவு சாப்பிட்றேன் அந்த மாதிரிட்டாங்கன்னா அதுக்கு நாங்கள் பதிலாக முடியாதுல்ல. இப்போ நாங்கள் இவ்வளோ தூரம் பண்ணுறதுக்கு காவல்துறை எங்களை இவ்வளோ தூரம் கெடுபிடி கொடுக்குறாங்க. அவங்க நடன ஆட்டுக்குட்டியோட மேலேயே போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எந்த இதுவும் பண்ண மாட்டுறாங்க.
உங்க தரப்புல நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன? இந்த பிரச்சனை முடியறதுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நாங்கள் வந்து மத நல்லிணக்கத்தை ஏற்றுக்கிற கூடியவங்க தான் இந்துக்கள். சகிப்பு தன்மைகள் எல்லா மதமும் இருக்கணும் தான் சொல்றோம். இந்த நாடு எங்க நாடு, அவங்க சிறுபான்மையர்கள் இருந்தாலும் நாங்கள் சகிப்புத்தன்மை ஏத்துக்கிறோம். மேல ஆடு மாடு எங்க உயிர் உள்ள வரைக்கும் வெட்டுறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
அனுமதி கிடையாது.
அது வந்து ஒரு சைவ ஆலயம், சைவ ஆலயன்றனால அதை ஆடு மாடு வெட்டுறதுக்கு ஏத்துக்கிற மாட்டோம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நவாஸ்கனி.
ஓகேங்களா? இந்த இந்து அமைப்புக்கும் கிறிஸ்டி முஸ்லீம் நமது சமுதாயத்தை நம்ம கூட ஒன்றா இருக்கவங்க தான் முஸ்லீம் அமைப்பும். அவங்களுக்கு இவங்க விளம்பரப்படுத்தியது யார்?
ஒண்ணும் இல்ல சார். இந்த மேல வந்து போறதுக்கு இந்த பாதை குடுத்துருக்காங்கல்ல, அந்த பாதை இந்துக்களுக்காக மட்டும்னு சொல்லிட்டா போதும்.
இப்போ ஒரு பாரம்பரிய மேல வந்து நாங்க கடைபிடிக்கிறோம், அதுல என்ன இப்ப புது பிரச்சனை அப்படிங்கிற இஸ்லாமிய தரப்பு வாதத்தையும் நம்ம ஏத்துக்கணும்ல.
எவ்வளோ நாளா இந்த இஸ்லாமிய தரப்பு பாரம்பரியம் கொண்டாடுறாங்க சொல்லுங்க? உங்கட்ட ஏதாவது அந்த ஆதாரம் இருக்கா? ஏழாம் நூற்றாண்டுல இருந்து இந்த கோயில் இருக்குன்னு சொல்றாங்க. சரியா? இந்த இந்த மசூதியா தர்கான்னு சரியா எனக்கு தெரியல. ஆனா வந்து முஸ்லீம் கோயில் வந்து வந்து ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்குமா? அவ்வளோதான் இருக்கும். அதுக்கு முன்னாடி யார் கோயிலா இருந்துச்சு? ஹிந்து
ஆனா சிக்கந்தர் பாஷா அப்படிங்கிற ஒரு ஆயிரத்தி முன்னூற்றி எழுபது தொடர்புடைய ஒரு வரலாற்று இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆயிரத்தி முந்நூத்தி தானே? சரி, ஆயிரத்தி முந்நூற்றின்று ஆயிரத்தி முந்நூற்றின்னு சொல்றீங்க. அது எப்படியும் பார்த்தா ஒரு பன்னெண்டு, பதிமூணு அந்த நூற்றாண்டு மாதிரி தானே வருது. ஆனா இந்த கோயில் ஏழாம் நூற்றாண்டுல இருந்து இருக்கு. அப்ப யாரோடதா இருக்கும்?
இப்ப சமூக நல்லிணக்கமா எல்லாரும் வழிபடக்கூடிய ஒரு இடமாக பொதுவாக ஒரு பொது உடைமை சித்தாந்தத்தோட நம்ம அணுகணும் அப்படிங்கிறப்ப எல்லாருக்கும் பொதுவான ஒரு கோயிலா இருக்கணும் இல்லையா?
ம். பொது உடைமை சித்தாந்தமாக சரி இருந்துட்டு போடாதவங்க பஞ்சாயத்து இல்ல. நாங்க வந்து இந்துக்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடுறோம். கோயிலுக்குள்ளேயே போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இல்ல இல்ல அதே மாதிரி அவங்க மேல போய் சாமி கும்பிடுறாங்க, கும்பிட்டுட்டு போ. அதான் நாங்க எதுவும் தப்புலாம் சொல்லவே போறது இல்ல நாங்க. ஆனா கொண்டு போய் தான் நான் வந்து கெடா வெட்டி குழம்பு வச்சு எல்லாருக்கும் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்றது. அதுக்கப்புறம் வந்து அங்க நான்வெஜ் கொண்டு போய் சாப்பிடுறது. நாங்க இதை புனித இடமா பாக்குறோம்.
இப்போ ஒரு ஒரு சுமூகமான ஒரு தீர்வை எட்டணும் அப்படின்னா அவங்க வந்து நமாஸ் பண்ற அந்த விஷயங்கள்ல எந்த தொந்தரவும் இல்லை உங்களுக்கு, அவங்க வழிபடுறதுல எந்த தொந்தரவும் இல்லை.
ம் சொல்லுங்க. ம். அந்த மாதிரி வழிபடுறதுல எந்த பஞ்சாயத்தும் இல்ல சார். வழிபடுறதுல பஞ்சாயத்துன்றது எதுவும் கிடையாது. அங்க போய் உட்காந்துட்டு இது எங்களோட மலை, சிக்கந்தர் மலை, இது திருப்பரங்குன்றம் மலை கிடையாது, சிக்கந்தர் மலைன்னு சொல்றது என்ன? எனக்கு சத்தியம் புரியல எனக்கு. இந்துக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் கேட்டு பாருங்க, thiruparankundram thiruparankundram மலையா இல்ல சிக்கந்தர் மலையான்னு கேட்டா ஓட்டிங் கூட எடுத்துட்டு பாருங்க. நீங்க நீங்க நியூஸ் சேனல் வச்சிருக்கீங்க, நீங்க ஓட்டிங் எடுத்து பாருங்க, சிக்கந்தர் மலையா இல்ல திருப்பரங்குன்றம் மலையான்னு பார்த்தா திருப்பரங்குன்றம் மலை தான் சொல்லுவாங்க. போய் சாமி கும்பிட ஒன்றும் பஞ்சாயத்து இல்லை சார். அங்க போய் உட்காந்து கறி சாப்பிட்றது, அதுக்கப்புறம் இல்லாம இது வந்து எங்களோட மலைன்னு சொல்றது, இதை வந்து திருப்பரங்குன்றம் மலைன்ற சிக்கந்தர் மலையா மாத்தணும்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்றதெல்லாம் என்ன இது? அது நாங்கெல்லாம் எல்லாரும் ஒன்னா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு வச்சிருந்தா எங்க வந்து இங்க இது எங்களோட மலை, இது எங்க பேர் மாத்தணும்னு சொன்னா இப்ப திடீர்னு எதுக்கு இந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னு எனக்கு சரியா சொல்ல தெரியல. ஆனா வந்து இருக்கிறது இந்துக்கள் முஸ்லீம் கரெக்டா தான் போயிட்டு இருக்கு. திடீர்னு இந்த பஞ்சாயத்து வந்தது புதுசா இருக்கு, சரியில்லை, அவ்வளவுதான் எனக்கு.
அரசு தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? என்ன மாதிரியான ஒரு முடிவு?
கண்டிப்பா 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 எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஃபுல் ஹிஸ்ட்ரி எடுத்து அதன்படி இது முத யாரால் கட்டப்பட்டது, எந்த நாட்டால் நடப்பட்டது, இது எவரவர்களால் ஆளப்பட்டு எந்தெந்த மா இதாகப்பட்டது, இதனுடைய இது என்னங்கிறத பார்த்து இப்போ எப்படி ஒரு இது போல ராமர் கோயில் ப்ராப்ளம் இருந்தது. அந்த ப்ராப்ளத்தை எவ்வளோ தூரம் எத்தனை ஆண்டுகளாக அதை பார்த்து யோசிச்சு அதனுடைய ஆர்கிடெக்ட்கள் அவங்கெல்லாம் போயிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி இது வந்து இவ்வளோ இருந்தது, இது இதுக்கப்புறம் தான் இது வந்தது அப்படின்னு சொல்லி அவர்களுக்குரிய இடத்த ஒரு இடத்துல ஒதுக்கி கொடுத்து பண்ண மாதிரி இது சைவ நூல் திருவாசகம் திருப்புகழ் ஏகப்பட்ட நூட்கள் கொண்டு வந்தது. இதை வந்து யாரும் இல்லைன்னு மறுக்க முடியாது. இதை நம்ம நம்ம நாட்டு பாரம்பரியத்தை வளர்த்த வச்சு வெளிநாடுகள் நம்மளை பார்த்து இப்போ பழகிட்டு இருக்கிறாங்க.
ராமர் கோயில் பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
அது பெரிய விஷயம். அது இல்லை இல்லை கம்பேர் பண்ண முடியறதுக்கு இல்லை.
அதையும் இதையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது இல்லையா?
அது போல தான் இதுவுமே, அதுவும் இந்துவுக்கும் அந்த அளவுக்கு அது இதுவும் இவங்களுக்கும்
அந்த அளவுக்கு இது உருவெடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை
அவங்களுக்குரிய
உருவெடுக்க வேணான்னு சொல்லிட்டு தான் அந்த
இல்லை.
வேண்டான்னு அவங்களுக்குரிய இடத்த ஒரு இடத்த ஒரு ஒரு இடத்த அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துட்டு இது இது மிகப்பெரிய பிரம்மாண்டமான முதல் படை, ஆறு படையில முதல் படை.
மாதிரி ஒரு நிமிஷம்.
அது இதை தூய்மையா உள்ள இந்து அறநிலைத்துறை தூய்மையா வேலி அமைச்சு அவங்க தூய்மையா வச்சு அவங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்து அவங்கள அவங்கள முறையா வச்சிருக்கட்டும். அவங்களும் நம்மளை போல ஒரு சகோதர சகோதரிகள் தான், மற்றவங்களா நாங்கள் நினைக்கல.
முருகன் கோயிலையும் ஒரு பங்கு வேணும்னு கேட்குறாங்க. அவங்கள வந்து அவங்க யாருமே சாமி கும்பிடு வேணாம்னு சொல்லவே கிடையாது. எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க அவங்க மதத்துக்குன்னு. சிவனும் நிலாப்பறை தான், முருகனும் முஸ்லீம் கும்பிட்ற நிலாப்பறை. அது வந்து சிவனோட க நெத்தியில் இருக்குது, தலையில் இருக்குது. அதவே கிருஷ்ணா இருந்தாலும் நம்மளோட உருவ அமைப்பு வச்சு தான் சிலுவை அமைச்சாங்க. அவங்களும் எல்லாருமே ஒன்றா தான் இருந்தோம். இவ்வளோ நாளாக நல்லா இருந்துட்டு இப்போ ஒரு அரசு சரியில்லாத சூழ்நிலையில் இதெல்லாம் படையெடுக்குது சார். வேற ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாம் இங்கே வந்து சார் முருகன் பெருமான தண்டனை கொடுத்துட்டாரு சார்.
என்ன தீர்வு எதிர்பார்க்கறீங்க?
மக்கள் தாங்க மாட்டான்றதுக்காக திருச்செந்தூரில் கொடுத்தாரு. இங்கே நடந்த அநீதிக்கு திருச்செந்தூரில் கடலை உள்வாங்கிட்டாரு. ஏன் வாங்கினாரு? தண்டனை தான் கொடுத்தாரு. இங்கே மக்கள் தாங்க மாட்டாங்கன்னு கடல் வழியாக கொடுத்துட்டாரு. பெரும் கொண்டு மேற்கொண்டு நடந்துச்சுன்னா பெரிய அநீதி நடக்கும்.
எம்பியும் அவங்க எம்எல்ஏவும் வந்து தலையிட்டு பிரியாணி சாப்பிட்டு போறாங்க. இதை தவறுன்னு கூட ஒரு எம்எல்ஏவோ ஒரு மந்திரியோ இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இவ்வளவு பேர் இருக்கிறவங்க ஒருத்தர் கூட இன்னும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
எந்த கட்சியுமே குறிப்பா பதில் சொல்லல.
ஆமா, எந்த கட்சியுமா எதிர்கட்சி ஆகட்டும் ஆளுங்கட்சி ஆகட்டும்.
எந்த கட்சியுமே பதில் சொல்லல. ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும், யாருமே இந்துக்களை கிள்ளுக்கீரையா நினைக்கிறாங்க. கிள்ளுக்கீரையா தான் நினைக்கிறாங்க. யூனிட்டி தேவை. இந்துக்கள் ஓட்டு தான் பெரிய இது. இந்துக்கள் ஒற்றுமை சிதைஞ்சா என்ன ஆகும்னு யோசிச்சுக்கோங்க.
சார் அவங்க ஓட்டுக்காக பார்க்க வேணாம் சார். நம்மளை நம்மளை பொறுத்தவரை சார் எல்லாருமே சமமாக இவ்வளோ காலங்கள் வாழ்ந்துட்டோம். இப்போ இந்த சின்ன சின்னதுக்கு ஆரம்பிக்கும் போது அவங்கள கூப்பிட்டு அதுக்கு சரியான நடவடிக்கை அவங்க தான் எடுக்கணும், அரசு தான் எடுக்கணும். இப்போ நீங்கள் நானே எடுத்தோம்னா கலவரம் தான் உண்டாகும். அரசு கூப்பிட்டு இது சரியான ஒரு தீர்வு காணும்.
அரசு கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு தீர்வை எதிர்பார்க்கறீங்க.
ஆமாம், நல்லா வேணும். எதிர்பார்ப்பே அவ்வளோதான் சார். எதுக்காக நம்ம கண்டுபிடிச்சோம். அதான் சொல்லல, ஒரு பெரியாருக்கெல்லாம் ஒரு செருப்பு மாலை அடுத்த ஊர் ஒரு ஊரில் போட்டாங்க, அடுத்த ஊரில் போடக்கூடாது பாதுகாப்பு கொடுக்க தெரிஞ்ச அரசுக்கு நம்ம முருகனுக்கு ஏன் இவ்வளோ தூரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஓரவஞ்சனையா நடக்குதா அரசு? அதான் சார் கேள்வி.
முருகன் மலை எங்களுக்கு தான் சொந்தம், எங்கள் நாட்டுக்கு சொந்தம், என் மக்கள் வெற்றிவேல் முருகன். எங்கள் மலை எங்களுக்கு தான் சொந்தம். நாங்கள் உழவர் பணி திட்டத்தில் வேலை பார்க்குறோம். கோயிலுக்குள்ளே, முருகன் கோயிலில், திருப்பரங்குன்றம் கோயிலில், அங்கே மீனாட்சி அம்மன் கோயிலில், முத்தீஸ்வரன் கோயில், கூடல் பெருமாள் கோயிலில் உழவரப்படி திட்டம் வேலை பார்க்குறோம். அன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயிலில் சொல்லி விட்டாங்க, எல்லா மக்களும் நீங்கள் இங்கே வரணும், நம்ம முருகன் கோயில் நம்மளுக்கு தான் சொந்தம், எங்களுக்கு தான் வேணும், எங்கள் முருகன் கோயில் மலை எங்களுக்கு வேணும், என் மக்களுக்கு எங்களுக்கு வேணும், எங்கள் முருகனுக்கு வேணும், முருகன் மலை வெற்றிவேல் முருகன் நாங்கள் ஜெயிக்கணும்.
இந்துக்களும் வந்து கிடா வெட்டுறோம். அது எங்க வெட்டணுமோ அங்கதான் வெட்டணும். கோயில் கருவறைக்குள்ள வச்சு நாங்க வெட்ட போறது இல்ல, எங்க வெட்டணுமோ அங்கதான் வெட்டுறோம். அந்த நடைய வந்து சாத்திட்டு இவருக்கு தான் அப்படின்னு சொல்லி ஆடு ஆடு கோழி எல்லாம் பலியிடுறதுக்கு தனி பலிபீடம். அதை வந்து கருவறைக்குள்ள கொண்டு போவாங்கன்னு தான் சொல்றோம் நாங்க. மலை வந்து சுத்தமானது. நாங்க வந்து செருப்பை கலட்டிட்டு தான் அந்த நிக்கிறோம். என் காலில் வந்து இப்ப செருப்பு கிடையாது. வீட்டுல இருந்து வரும்போதே செருப்பை கலட்டிட்டு தான் வர்றோம். அந்த மனித உணர்வுகளை மதிப்பு கொடுங்க அப்படின்னு தான் சொல்றோம்.
முருகனுடைய அப்பா பேர் தான் சிவன். அவர் மேல இருக்காரு. சிக்கந்தர்னு யாரு யாருக்கு சொன்னது சிக்கந்தர் மலைன்னு? ஏதாவது இது இருக்கா? நாங்க போட்ட பிச்சை தான் அந்த அவங்களுக்கு. அதனால சிவ சிவபெருமான் தான் மேல இருக்காரு. ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு தான் ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்புறமேலு இவங்களுக்கு மட்டும் தனி உரிமை கொடுக்கலாமா சொல்லுங்க? தீர்வு நான் அவங்க தானே கொடுக்கணும். எங்களுக்கு வந்து அவங்களும் வழிபடட்டும், நாங்களும் வழிபடுறோம். ஆனால் இந்த ஆடு கோழி மட்டும் வெட்டக்கூடாது, கலர் அடிக்கக்கூடாது. இந்த கிரீன் கலர் கலர்லாம் எங்கள் கோயிலில் வந்து முருகப்பெருமான் கோயிலில் வந்து இருக்கக்கூடாது. ஆடு கோழியை ஏற்ற விடக்கூடாது. நே நேர்ந்து விடட்டும், அது வந்து நாங்கள் ஏற்றுக்குவோம். நாங்கள் வந்து எல்லாமே சமாதானமாக தான் போகிறோம். அவங்களும் இருக்கட்டும், நாங்களும் இருக்கட்டும் தான் நினைக்கிறோம். ஆனால் வந்து எதிர்மறையான எண்ணங்கள்லாம் இருக்கக்கூடாது.
முருகனை தொட்டா கெட்டைய மாதிரி தான். திராசு பூமி யாருமே நல்லா இருக்க முடியாது. முருகனை பாய்ச்சிக்கிட்டு எப்பயுமே இங்கே இருக்கிற எவ்வளோ ஒரு ரவுடி, எவ்வளோ பெரிய ஜாமான்லாம் மண்ணை மண்ணை காலி காலி போய் போயிட்டான். இது வந்து திராசு பூமி. முருகனுக்கு அகன்சா யார் இருந்தாலும் அது வந்து சரியாக நடக்காது. கண்டிப்பாக நீ நடத்தி பாருங்களேன். இதுக்கு யாராருக்கு உடந்தையாக போகிறோன்னா போய்க்குங்க.
இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு.
அது இருக்குது சார், இருந்துட்டு போகுது. இவ்வளோ நாள் ஏன் இல்லையே? இவ்வளோ நாள் இருந்துச்சா? நாங்கள் எல்லாமே இருந்தால் இது பேர் சாந்தி ஸ்டோர் பாருங்கள். ஆனால் கடை வந்து முஸ்லீம் கடை. நாங்கள் தான் ஜாமானே வாங்குறோம். என்ன சாந்தி ஸ்டோர் தான் இருக்குது, திரும்பி பாருங்கள், சாந்தி ஸ்டோர் இது பேர். ஆனால் வந்து முஸ்லீம் தான் கடை. ஆனால் நாங்கள் இந்துக்களும் ஜாமானே வாங்குறோம். ஏன்னு பேர் எடுக்கல? உன் பேரை போட வேண்டியதானே? எப்பயுமே முருகனை தொட்ட நீ கெட்ட.
இருந்தா எப்படி
சண்டையில் யாருமே போடல சார். யார் சார் நாங்கள் சண்டையே போடலையே.
போராட்டம் பண்றீங்க, ஒரு ஒரு பதற்றம் வருது. நூத்தி நாற்பத்தி நாலு எதுக்கு போடுறாங்க அப்போ?
எதுக்கு எதுக்கு எதுக்குன்னு தேவையில்லையா சார்?
நூத்தி நாற்பத்தி நாலு பஞ்சாயத்துன்னு கேக்குறது.
சார் ரெண்டு பக்கம் ஏன் சார் இப்போ பிரச்சனை வருது? இந்த அஞ்சு ஒரு பத்து நாளா ஏன் முருகன் கோயிலில் சாமி தான் கும்பிட்டு தானே இருக்கோம். இதெல்லாம் தேர் போகுது, ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல. இவங்களா தான் எங்களை வந்து ஏதாவது பண்ணி விட்டுட்டு எங்கேயாவது இழுத்து விட்டு போகிறேன்.
சரி, இப்படி பதற்றமாவே இருக்க வேணாம்ல, ஒரு தீர்வுக்கு வரணும்ல.
தீர்வு வரணும்னா காய் இவங்க எல்லாம் மேலே இடத்துல தீர்வு வரணும். கோர்ட்லேருந்து அவங்க அவங்க வேலையை பார்க்கணும். அரசாங்கம் தான் முடிவு சொல்லிட்டேன், உனக்கு இது உனக்கு இதுன்னு சொல்லு. இல்லை மழை ரெண்டா உட ரெண்டா உடச்சு அவங்களுக்கு பாய் எங்களுக்கு பாய கொடு. ஆ.
thiruparankundram மலை சர்ச்சை நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த இடத்துல சிக்கந்தர் தர்காவுக்கு போற வழி எல்லாம் இன்னைக்கு அடைத்து வச்சிருக்கிறாங்க. மேல காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் சரி, சமணர் படுகைக்கும் சரி, ஆஹ் சிக்கந்தர் தர்காவுக்கும் சரி, ஆஹ் பொதுமக்கள் செல்ல தடை காவல்துறையினால் அங்க வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
thiruparankundram மலை சுத்தி நூற்றுக்கணக்கான போலீசாரை வந்து குவிக்க குவிச்சு எந்த விதமான பதற்றமும் வன்முறை சூழலும் ஏற்படாத வண்ணம் வந்து காவல்துறை வந்து ரொம்ப கடினமான ஒரு பந்தோபஸ்து போட்டிருக்காங்க. ஒரு பாதுகாப்பின் கண்காணிப்புக்கு அடிப்படையில் அடியில் தான் thiruparankundram முழு பகுதியுமே இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இங்க போராட்டக்காரர்கள் வந்து கோயிலுக்கு முன்னாடி நம்ம வந்து கோஷங்கள் இட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். இனி இங்க இருந்து நகர்ந்து பழங்கானத்தம் அப்படிங்கிற பகுதியில இன்று ஐந்து டு ஏழு மணி மாலை இந்த போராட்டத்தை வந்து அவங்க நடத்துறாங்க. இந்து அமைப்பினர் போராட்டம் நடத்த எவ்வித தடையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்தை வந்து ஒதுக்கி இருக்காங்க மாவட்ட நிர்வாகம். இப்போ இந்த thiruparankundram மலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முதலாம் படை வீடாக கருதப்படக்கூடிய மலை. இது வந்து முருகனுடைய மலை அப்படின்னும் இங்க வந்து ஆஹ் மத்த வழிபாடுகள் செய்யலாம், ஆனா இந்து மத வழிபாட்டுக்கு தொல்லை தர விதமாக எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு ஒரு பக்கம் இந்து அமைப்பினரும், இன்னொரு பக்கம் இஸ்லாமிய அமைப்பினர் நாங்க காலங்காலமா ஆஹ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு வழிபாடு தான், இப்போ இது ஒரு புது சர்ச்சை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்க, சமூக ஒற்றுமைக்கே குந்தகம் விளைவிக்கும் விதமாக இது முடிஞ்சிரும் அப்படிங்கிறதுனால விரைவில் இது ஒரு சுமூக நிலைக்கு எட்டணும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. இப்ப வரலாற்று ரீதியாக இதை நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டுல வாழ்ந்த கடைசி சுல்தான் மன்னர் தான் இந்த சிக்கந்தர் பாஷா அப்படிங்கிறவர். இந்த சிக்கந்தர் பாஷா மறைவுக்கு பிறகு ஆயிரத்தி முன்னூற்றி எழுபது வாக்குல இந்த சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிற இந்த வழிபாடு அவர் அவர் அவருடைய பின்வழி வந்தவங்க அதை வந்து வழிபட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த சிக்கந்தர் தர்கா அந்த காலத்துல இருந்து அந்த வழிபாடு அது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு கூற்றா இருக்கு. இப்போ நம்ம திரும்ப இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இப்போ ஆடு கோழி அவங்க வந்து கந்தூரி விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா நடத்துறாங்க. அதுல வந்து பலியிட்டு அசைவ உணவுகள் பரிமாறுறதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா பார்க்கப்படுது. முருகருடைய கோவில் அதுவும் முதலாப்படை வீடு கீழே இருக்கிறப்ப எப்படி வந்து இஸ்லாமியர்கள் மேல வழிபடலாம் அப்படின்னு இந்து அமைப்பினரும் இஸ்லாமிய அமைப்பினர்கள் வந்து இது வந்து நாங்க வழி வழியா வர ஒரு தொண்டு தொட்டு ஒரு மரபா இருக்கு, இது எங்களால மாத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி இஸ்லாமிய மரபினர்களும் தொடர்ந்து இங்க ஒரு பதற்ற சூழலை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத அரசு தலையிட்டால் ஒழிய இதுக்கு ஒரு முடிவு கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம களத்திலிருந்து நம்ம நேரடியா பதிவு செய்யறோம். இங்க இருக்கக்கூடிய பதற்றமான சூழல் என்ன அப்படின்னா, நம்ம அங்க சிக்கந்தர் தர்கா போற வழியிலேயே நம்ம வந்து அதை பதிவு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்பவே காவல்துறையினர் வந்து நீங்க பதிவு செய்யறதுனால இங்க பயங்கரமான மக்கள் கூட்டம் அதிகமாகுது, இந்த தயவு செய்து எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு இங்க வந்து ஒரு பதற்றமான சூழல் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ thiruparankundram மலையில் இந்த சர்ச்சைக்கு தீர்வை விரைவாக எட்டணும் அப்படிங்கறதான் நான் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கோரிக்கையா இருக்கு.
கொஞ்ச நாளா என் உலகமே என்னை சுத்தி நொறுங்கிட்டு இருக்கு.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.